ஆமா.
எனக்கா?
ம்,
இந்த ஏழைக்கு என்ன பரிசோ
வாங்கிக்குவீங்கல்ல?
கொடுத்தால் வாங்கிக்குவேன்.
அப்படியா? என்னங்க, நான் என்னையே பரிசா தரேங்க.
தெரியும் தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்.
என்ன
நீ இதை கொடுக்குற அத்தை கொடுக்குற அத்தை கொடுக்குற நீ சொல்லிட்டு போடுவ. இலவசமா வாங்கிட்டு வந்து கொடுக்குற கம்யூனிட்டி நானு. நல்ல வேலை நான் போய் நிறுத்த கோயில் இருக்கும் ஆச்சு. இல்லை நான் என்ன கத்தி ஆகுச்சா? எங்கப்பா பின்ன என்ன தரேன் என்ன தரேன்? இந்தாடா கோயில் சேர்த்து வாமா போலாம் வா போலாம் பார்த்துக்கலாம் வா.
டேய் டேய் இங்க வா.
என்னடா என்னடா டேய் அவங்க என்ன தரேன்னாங்க?
என்ன இது? என்னையே பரிசு தரேன்.
என்ன பரிசா தரேன்னாங்களா?
ஆ என்ன?
தினா தித்யா அப்ப நான் தான் வச்சுக்கிறேன் போடா மாமா.
டேய் இங்க வாடா, இங்க வாடா.
என்னடா?
இது என்ன என்ன?
ஓ அதுக்கா இது? ஆ தேங்காய் எண்ணெய்ப்பா தேங்காய் எண்ணெய் வச்சுக்கா மாமா போலாம்.
டேய் வாடா இங்க.
என்னடா என்னடா மறுபடியும் கொடுக்குறாடா சொல்லிடல போலாம். என்ன பிரச்சனை?
இது என்ன என்ன?
ஏய் தேங்காய் எண்ணெய்.
டேய் நல் நல்ல எண்ணெயா?
என்ன எப்பா இவன் அவன் பழுகுதா? டேய் தேங்காய் எண்ணெய்டா, தேங்காய் எண்ணெய் தெரியுமா உனக்கு?
ஆ
இந்த தென்னை மரம் இருக்குப்பா நீட்டா, அது மேலே ஏறியா இளநீர் எடுத்துன்னு வந்து ரெண்டா வெட்டிட்டியா வெயில்ல காலை காய போட்ட செக்குல ஆடி எடுத்துன்னு வந்தது.
தென்னம் தென்னம்.
தலைக்கு தடவலாம், வேறு வச்சா தொப்புள்ள தடவலாம். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் போலாம்.
டேய் டேய் இங்க வா.
என்னடா
மரம் ஏற தெரியுமா உனக்கு?
மரா எங்கேயா தெரியாதா?
ஏற தெரியுமா? ஆ
யாருனுங்க காய்ச்சி வச்சுக்கிறாங்க.
டேய் என்ன பைத்தியம் ஆகாத.
ஏ மென்டல நான் யாருன்னு சொல்ற பைத்தியம்?
இது நல்ல எண்ணெயா?
கட்சியை நேற்றுன்னு ஓடிடலான்னு பார்க்குறியா? ஏ பையா தெரியும்டா அவன் வேட்டை. நான் நூறு அன்னைக்கு அங்கேருந்து வாரியா நீ? ஏற்கனவே ஒருத்தர் தூக்க முடியாம என்ன ஐது கிடக்குறான் உள்ள தேவடியா.
நானா? யாரு?
ஆ பாரு.
டேய் சொல்றா. டேய்
டேய் என்ன ராஜா?
இது சுத்தமான எண்ணெயா?
ஆடா பாவி, இதுதான் நல்ல எண்ணெய் நல்ல எண்ணெய் கேட்டிருந்தியா? சுத்தமான எண்ணெய் கேட்குறதுக்கு. ஆடா பாவி. சரி குர்றா மோந்து வேற பார்க்குறான் மூக்கல. மா இந்த குத்தா வாங்க மாட்டேன்றான், நீ என்ன தரேன்னு
நான் என்ன தரேன்னு சொன்னேன்டா.
என்ன தரேன்னு சொன்னியா?
ஆமா.
இதை குத்தா வாங்க மாட்டேன்றானா?
டேய், இது என்னைய சொன்னாங்க?
ஆ அப்போ ஆ என்ன?
இது இல்லடா, நான் என்ன அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
ஓ இதுவரைக்கும் எந்த கம்பெனிலும் நான் என்ன தயார் பண்ணலாமா? கடலெண்ணெய் தயார் பண்ணி பார்த்துக்கிறேன், நல்லெண்ணெய் தயார் பண்ணி பார்க்குறேன், வழக்கெண்ணெய் தயார் பண்ணி பார்க்குறேன், தேங்காய் எண்ணெய் கூட தயார் பண்ணலாம். அது நான் நான் என்ன இதுவரை எந்த கம்பெனிலும் நான் பார்க்கலையா? என்ன பார்த்துக்கிறீங்களா? நான் என்ன எங்கன்னா தயார் பண்ணிக்கிறாங்களா?
டேய், இன்னும் உனக்கு புரியலையா? நான் என் மனச அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
ஆ ஆ அடப்பாவி, மனசு இல்லாத சுத்தி இருந்தேன். கவுண்ட் வாங்கி போக தானே இலவசமா வைப்பாங்க இல்லையா?
மனசா எனக்கு இருக்கிறது.
ஆ அவங்க சொன்னாங்க இல்லையா உனக்கு தான் அறிவு
ஏய் அறிவற்றவனே, இளவரசி அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
அது சொல்லிட்டாதுடா சொல்லிட்டுல சொல்லு.
என்ன பரிசா தரேன், மனச பரிசா தரேன், அவங்க மனசு எனக்கு, ஏன்னா உயிரை காப்பாற்று அல்லவா, அதற்காக.
ஏ சொல்லிட்டாதுடா மறுபடியும். ஆ ஆஹா ஆ அது மறுபடியும் சொல்லிட்டு ஓ என்னம்மா சொல்றான் அவன்?
டேய், நான் அவரை லவ் பண்றேன்டா,
ஆ காதலா லவ்வா?
காதலிக்கிறேன்.
நாடு கெட்டு போச்சுடா பாவிங்களே, நாடு கெட்டு போச்சுடா. எல்லாத்தையும் காதலு காதலு காதலு. பாவம், ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளியில் வந்துறீங்களா? பாவம். சரி பரவாயில்ல, என்ன பண்ணுது, அது நோய் மாரி வர நேரத்தில் வந்து தாவும். சரி நான் போறேன், வரியா?
அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்ப போறேனே.
சொன்னா என் உயிர் தான் போவோம், நீ சொல்லாது இரு.
சரிடா.
சரிதா நான் வரட்டா?
ம்
பார்த்து உஷாராரு.
சரி
அவன் ஒரு மாதிரியா சொல்லிட்டு சொல்லிட்டு போறான். எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டுக்கினே இருக்கிறான் அவன்.
சரிடா.
வரட்டா?
ஆ.
அவன் நிற்கிற ஸ்டைல் பார்த்தா ஒரு கால் முன்ன ஒரு கால் பின்னாடி தள்ளி விட்டா தொப்புன்னு வீவான் பழுகு. என்னடா பா லுக்கு விட்றா டேய், அடிச்சு அடிச்சு தூக்குவான் அப்படியே. என்னடா ரெண்டு முடி தூக்கிட்டாங்க அதாங்க ஒன்றும் பாரு, அவர் பெரிய இது மாதிரி பாரு, எதுவும் பேச மாட்டேன், அப்படியே நின்றுக்கு. டேய் வட்டாடா.
போயிட்டு வா, பின்னாடி கவனிக்கிறேன்.
ஆ பின்னாடியா? ஏய் நீலாம் ஏன்டா அந்த வேலைக்கு இறங்குற? டேய் வேணாடா டேய்.
தோட்டு கட்ட ஓரத்தில தோடு ஒண்ணாங்க, தோடு ரெண்டாங்க, வாரி விட்டாங்க வரவழைச்சாக்க மடி பழனி கடை ஓரத்தில வளவி ஒண்ணாங்க, வளவி ரெண்டாங்க, வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேரிஞ்சாக வார சொன்னேன். சீல கடை ஓரத்தில சீல ஒண்ணாங்க, சீல ரெண்டாங்க, பூ கடை ஓரத்தில பூவு ஒண்ணாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க.
மூடி ஒன்னாங்க, மூடி ரெண்டாங்க, மூடி மூணாங்க வாங்க சொன்னேன். தெரிஞ்சாத. ஆமா, இந்த பவளபுரி நாட்டுல நாட்டியக்காரி மீனா மீனா மீனான்னு என்னதான் சொல்லுவாங்க. நாட்டி மட்டும் மாறுறேன் அப்படி அப்படி இப்படின்னு எதனா நாட்டியத்தை புக் பண்ண வந்தாங்கன்னா அவங்களையும் அப்படி சைட்ல பார்ப்பேன். ஆனா ஒருத்தரும் இப்ப வர்றதே கிடையாது. என்னன்னே தெரியலம்மா. எப்பதான் யாருன்னா புக் பண்ண வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். தினேஷ்
போங்கடா டேய், நல்லாவே இருக்க மாட்டேங்கிறீங்கடா. சத்தியமா சொல்ல நல்லா இருக்க மாட்டேங்கிறா. தூய் நீர் வந்து அடிக்கிறான் மாமா, தூய் நீர் அடிக்கிறான். என்னப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்? கடை வாங்குன்னு தப்பாப்பா? உலகத்துல எவனும் கடை வாங்கலையாப்பா. அடிக்கிறப்பா வந்து துட்டு கேட்கறாமாவா காலவ அடியா உம்மா தாலியா இருக்கா?
என்னடா துட்டு கேட்க போய்
அவன் அடியா, நீ ஓடி அடிக்கிறா.
ஏ அழாதரா.
எங்க ஆத்தா ஏன்னா என்ன பெத்து போட்டா தெரியல. வந்தவங்களும் அடிக்கிறாங்க, வரவங்களும் அடிக்கிறானு. அவன் என்னடா பார்த்து பண்ண?
ஏய்
துடு குத்தி கேக்குறான், அவனுக்கு அதிகமா இல்ல? மானங்கட்ட பையன் குத்துட்டு கேக்குறான்னு கொஞ்சம் கூட சூடு சொன்ன இல்ல. என்னடா குத்துட்டுமே கேக்குறமே அசிங்கமா இல்ல?
டே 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 விடுறா.
தூமாடி சாவாண்டா.
ஐயோ,
உண்மையிலே சொல்றேன், கடன் ஊத்துறான் தூமாடி தான் கடன் நல்லா இருப்பான்.
நாளைக்கு யார்கிட்ட வாங்குவேன்?
இன்னொருத்திட்டு வாங்குவேன், உங்ககிட்ட வாங்கிறேன் விடு.
அவனை தூக்குதான்.
அக்கால் போய் கடன் குத்து கேக்குறான், ஈனமான இல்லாத நான் என்ன பண்ணுவேம்மா?
ஏய் அழாதடா, அழுதா எனக்கு பிடிக்காதுடா. சா
என்னால எதுவும் பேச முடியலம்மா,
ஏன் என்ன உன்னால பேச முடியல?
மாதிரியாகுது.
அதுக்கு என்னன்னா என்னடா இது அறிவு இருக்கா இல்லையா?
இல்ல என்ன பண்ண சொல்லு?
என்ன வேலை பாக்குற? என்ன பண்ணல? மடிப்பு கழித
உனக்கு மடிப்பு தான் கழுது, எனக்கு எல்லாமே கழுது. நான் என்ன பண்ணுவேன்? நீ காட்டு போடுற, நான் என்ன பண்ணுறது? என் தம்பிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
என்னடா என்ன எவன்
இது ஒரு பிரச்சனை, நான் ஒரு பிரச்சனை பண்ணீங்க. என்னன்னு தெரியல, பண்ணு பண்ணு படுக்கிறான் பையன். நான் என்னத்து பண்ணுவேன்? நான் பாரு, நீ சிரிக்கிற நிலைமைக்கு ஆகி போச்சு என் நிலைமை.
அப்படி இல்ல, நான் அதுக்கெல்லாம் சிரிக்கலடா.
டே சத்தியமா நல்லா இருக்க மாட்டேங்கிறா.
தூங்கும் போது அடிச்சானா? என்னடா தூங்கின்னு இருக்கும் போது அடிக்கிறா உனக்கே அப்படி என்னடா?
நான் மூச்சிருந்தேன், நான் அடிச்சுடுவேண்ணா. அதுதான் தூக்கி சொல்லாதியா.
என்ன கொடுத்தா என் மாம்பேர் தூங்கின்னு இருக்கும் போது அடிக்கிறான், தூங்காத போது அடிக்கிறான், வாங்கிட்டு தான் வரேன்.
உன்னை அடிக்கிறோம் வேற அடிக்கிறேன், என்ன அடிக்கிறோம் மூச்சில் அடிக்கிறேன்.
என்னதான் நடந்தது, எதுக்குதான் அடிச்சான், என்னதான் விஷயம்?
நான் அவங்ககிட்ட கடை வாங்கணுமா, திருப்பி கேட்குறேம்மா.
இப்ப கேட்க மாட்டேனா?
மோ என்னம்மா பேசுறா? கடை கொடுத்தா திருப்பி கேட்கணும். எவனா சட்டை எழுதி வச்சுக்கிறானா? சொல்லு சொல்றேன் பேசுறா. அந்த ஆண்டவன் என்னத்துக்கு இருக்கிறோம் இல்லாதவன்னு ஏன் படைக்கிறான்?
ஏன்
அவனுக்கு சக்தி இல்ல, கடவுள் தானே. எல்லாரும் பணக்காரனா படைக்க தெரியாதா?
தெரியுமே.
ஏன் இருக்கிறோம் இல்லாதவன்னு ஏன் படைக்கிறான்? ஏன் படைக்கிறான்? சொந்த ஓட்டணும், இருக்கிறோம் இல்லாதவனு கொடுக்கணும். அதான் குத்துட்டு ஏ போடா குத்துட்டு கேட்கற பாக்கி அவன்டா வச்சுக்க போங்கடா.
ஏய்
ஏய் நீங்களா நாட்டில் வாயத்து தகுதி இல்லாத விடுங்கடா. குத்துட்டு கேட்கறீங்க பாரு. அதனால தாண்டா கோடி கோடியா வாங்கிட்டு வெளிநாடு ஓடி போடுறாங்க. நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல நியாயமா பேசுறான்டி. ஒரு ஏ இந்த மாதிரி டேய் இந்த மாதிரி தான் தாலி இறக்குற வேலை பார்ப்பேன்.
பொழுக்குன்னு வந்து
எச்சு கையடுறா
ஐயோ உண்மையில பொழுக்குன்னு வந்து வீட்டுக்கு. ஐயோ துண்டு ஏறி சொல்றாங்கப்பா.
ஏட்ரா, எங்க அண்ணன் தானே எடு.
நானே துவச்சேன்.
ஏ அதெல்லாம் தொடிக்காது ஏதோ.
மோ நல்லதும்மா.
ஏய் முட்டுதுடா என்னதான் வந்து தானிய சி போடா அப்படி போறப்போக்கு தொடப்ப கட்ட என்ன தேத்து வந்து தொடிக்கிற?
தாத்தா என் தம்பி பாவம் கொஞ்சம் முன்னோட்டு.
ஆ அவன் கேக்குறானா ஒரு கடை வாங்கிட்டா நீ கொடுத்துதான் ஆகணும். அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்தான் என்ன?
மோ என்னம்மா பேசுற? இந்த தம்மா கொடுக்குறதுக்கா?
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நாளா அவன் நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிங்கிறான், எப்படி கொட்டுவான்? என்ன வேலைக்கு போறான், எவ்வளவு சம்பாதி தெரியாதா? வெறும் பாட்டு மட்டும் எழுதி குத்துட்டா பாட்டு குத்துருமாடா, பாட்டு குத்துருமாடா. இதெல்லாம் சூறாட்டி கேட்கறான், சூரத் சூரட்டி கேட்கறான். ஐயோ ஐயோ வாடா வாடா மாவனா. ஐயோ அம்மா என்னம்மா நீ வீட்டுக்குற?
சேர் முடிஞ்சுக்கிச்சு.
ஐயோ அவன் மேல இருக்கிற கோபத்தை உன் மேல காட்டாமா என் தெய்வமே. நான் என்ன தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. அம்மா அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், அம்மா தப்பு பண்ணிட்டேனே.
ஐயோ
வா வா. ஏன் இடிக்கிறேன்னு தெரியுமா?
ஏன்
நீ தெய்வம் மேரி. அவன் கடவுள்கிட்ட போய் நான் தப்பு பண்ணிட்டு முட்டிக்கிறான் பாரு, அதான் நான் முட்டிக்கிட்டேன்.
அங்க முட்ட மாட்டான்டா.
ஐயோ என்னது இரு இரு இரு.
யோ ஆஹா ஆ
ஐயோ டம்னு என்ன ஊர்ல ஆட மாட்டேங்குது?
எனக்கு அடங்குதுடா.
என்ன சொல்றா?
எங்க ஆளு போட்டு சொன்னா
ஐயோ ஐயோ அவங்ககிட்ட பேசி பேசி என் மூளை குழம்பு போச்சு. நான் என் காலு நொஞ்சு உன் காலை சொன்னீங்கிறேன்னு, நான் உன் காலை சொஞ்சு நான் என்
இங்க வா, என்ன சொல்லுவாங்க? இங்க வா, போடப்ப கட்ட இங்க வாடா.
நான் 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 உன் காலை சொன்னேன்.
சோரி பண்ண ஆண்டி நானு. ஓ
நான் நான் உன் காலை
டே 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 ஒழுங்கா சொல்லு, இன்னொரு சொல்லு.
வரமாட்டேன். நான் உன் கா கால் ஒன்று மட்டடா. அவனால எல்லாம் மாறி போச்சு எனக்கு.
உதட்டு பாரு நல்லா.
அம்மா,
அது சொல்ல இன்னொரு முறை சொல்லவா?
நான் உன் காலை சொன்னேன்.
உதட்டு உதட்டு பாருங்கடி. ஐயோ ஐயோ எழுதிக்கிறான் பாரு கடவுள். அதான் எங்க வாடா, எங்க குடுற என்ன
வேணா, லப்பர் மாரி வரும். கை கை பிடிச்சி நீ. ஐயோ
என்ன
நான்
போடா ஒண்ணா. ஏய் ஏய் எங்க போற?
நீ தான் பாடா. நான் நான் சாரி, ஒன்றும் புரியல. ஏந்திரு. அம்மா
ஏ வேணாம்டா, சண்டை போடாதடா.
அம்மா கேட்டுக்கினே இருக்கிறான்.
என்னால முடியல. கேக்குறானா கொடுத்துறா, எடுத்து போடாத. எடுத்து போடு. என்ன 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 பண்ண?
என்ன தெரியலையா? மோ, நீ என்ன சொன்ன?
எடுத்து போடுன்னு போடா தாலி அத்த பையா.
அதான் எடுத்து போட்டான்.
ஏ போடா அப்படியே. அதான்
என்ன நான் தப்பா பண்ணா? தப்பா பண்ணா?
அழாதடா.
நான் தப்பு பண்ணா? எத்து போனா எத்து போட்டுமா? நான் தப்பு பண்ணா? யாருமே சரியில்லை. எங்க அம்மா என்ன டைம்ல பெத்தாலும் வரவங்களும் அடிச்சுங்கிறாங்களே. நான் என்ன பண்ணு? இவனு கூட கேட்காத தூங்குறானுங்களே. நான் என்ன பண்ணுவேன்?
எடுத்து போன எடுத்து போடுறேன் கீழே.
எனக்கு என்ன தெரியும்?
ஆ உனக்கு ஒண்ணும் தெரியாது பப்பு. அதான் ஒரு கடை வாங்கிட்டா குடுக்கறது இல்ல. அவன் கேக்குறானா அவன்கிட்ட பேசிட்டு வரணும்.
யாரு மோ தமிழ் போமா பால பேசுறீ நீ.
நீதான்.
என் வீட்டான நூறு பேர் வரான், நூறு பேர். இவன் நாங்கிறான், நூறு பேர் வரான். என் தெருவா என்ன பார்த்தா அது நூறு பேரு
ஏய் என்ன நூறு பேர் யாரு அவங்களாம்?
எல்லாம் எனக்கு கடன் கொடுத்தோம்.
ஐயோ
ஆ எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோ ஆட்டோல இதுமே ஒருத்த ஊசி போட்டுட்டு வந்து விட்டு போறான். ஒருத்த ஆப்பிள் வாங்க, ஒருத்த திராட்சை வாங்கினா சாப்பிட முடியல.
ஆ ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆ நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேங்களா, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன?
நான்லாம் வேற லெவல்ரா, துரியோதன மாதிரி இப்படித்தான் போடா.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது. போட வரலாம் கேட்காத.
ஆ
அவங்ககிட்ட நல்லபடியா அண்ணா இன்னைக்கு இல்லைங்க நாளைக்கு தரேன், ஒரு மரியாதை பேசிட்டு வா.
அவன் மரியாதை பேசுறானா? என்னத்தான் துட்டு வாங்கணும் அவன் மரியாதை பேசுறானா?
என்ன கேட்டான்?
பேசுறான். வீட்டாண்ட வந்தா ரெண்டு தெரு கேக்குற மாதிரி கத்துறான். ஏய் துட்டு தரலையா இல்லையா? வாங்கி துண்ணு சொல்ல நல்லா இல்லையா? துட்டு கட்டுறியா இல்லையா? கேஸ் போடுண்டா, கேஸ் கேஸ் போடு, கேஸ் போடு. கேஸுக்கு நீ ஒரு பத்தாயிரம் செலவு பண்ண, நான் ஒரு பத்தாயிரம் பாக்கலாம்.
ஏன் செலவு பண்ற?
ஆ ஏன் அந்த பத்தாயிரத்தை அவன் விட்டு போட்டு அவன் விட மாட்டான்.
அந்த பத்தாயிரம் அவன் கடாடி.
ஏமாத்த ஒண்ணுமாண்ணா மோ கடன் வாங்கிவாது அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
ஆ
கடன் வாங்கிவாது கேஸ் பார்ப்பேன்.
அது கூட கடன் தான்.
அந்த ஆண்டவன் என்னை பச்சதே கற்றுக்கிட்டான். என்ன பண்ண சொல்ற?
இதெல்லாம் என்னடி ஊர் உலகத்துல எங்கடி கடன் வாங்கல?
ஆ
ஐயே, ஒரு கடன் வாங்கிட்டா அடுத்தவனுக்கு பயப்படலாம்னா படிச்சவனுக்கு பயப்படணும்.
நான் ஒன்று சொல்லிட்டா நான் ஒன்று சொல்லிட்டா இந்த கடன் கொடுக்குறான் பாரு, யார் அது?
ஆ காரி மூரா பாரு ஒண்ணு.
என்ன வாங்கிட்டு கூட இப்ப கூட வாங்கி ஆண்டவன் ஆண்டவன் எது பச்சுக்கிறான் எது பச்சுக்கிறாமா எது பச்சுக்கிறான்? ஆ என்ன நான் அப்படித்தான் பேசுவேன். நான்லாம் வேற லெவலு.
தூங்க எங்க ஜக்காட்டா தூங்கண்டியா கேட்டு நம்பங்கட்டா.
ஒன்னும் முடியல நீ குத்துற, பயந்துன்னு குத்துடுற. நீ ஏன் பயந்துன்னு குடுக்குற?
ஆ
ஆண்டவன் எதுக்கு படைக்கிறான்? ஆ கடன் கொடுக்குறான் பாரு, அவனா மனுஷன் மனுஷன். கடன் வாங்குறான் அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்?
இந்த திருவிழா பண்ணாங்க, அந்த கடவுள் வந்து பத்து லட்ச ரூபா திருவிழா பண்ணுங்கப்பா, வெடிலாம் விடுங்கப்பா, நாலு நாள் திருவிழா பண்ணுப்பான்னு சொல்லிச்சா இவங்களே வீட்டு வீட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
ஆ இல்ல.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா ஆமா.
டேய் ஆடு கொடுங்கடா, மாடு கொடுங்கடா, போய் வேணாடா, போய் சூடு இதே துட்டு கொடுங்க ஆத்தாளுக்கு.
ஏன்டா
அது துண்ணு கொடுத்தா பாவம், உள்ள காற்று வரல, ஒன்றும் வரல, ஒரு ஏசி கூட போட மாட்டேங்க உள்ள. ஆ நீங்களாவது ஓட்ட டிவி பார்த்தீங்க, அந்த அம்மா ஒன் டே உட்காந்து போர் அடிக்காது.
போட்டோ அடிக்கும்?
ஒரு நல்ல டிவி, எல்ஏ டிவி ஒன்று வாங்கி வைங்களா, பார்த்துங்க இருக்கட்டும் அம்மா.
டே டே தொடப்ப கட்ட.
அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க.
ஆ ஆ
ஆ வச்ச வச்ச கூழ் மட்டும் ஊற்றிடுறீங்க ஆத்தாளுக்கு, அதுவும் உப்பு இல்லாத கூழ். ஏன் ஒரு பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி போடுங்க, துண்ணு வாங்காதுங்கடா ஆத்தா. அதெல்லாம் போடாதீங்க, நீங்கள் மட்டும் நல்லா துண்ணுங்க.
இப்பெல்லாம் எப்படி பூடுவான்?
நான் வந்து தான் போவான், அதுக்கு நான் போய் எங்கன்னா தீர்த்து நான் வர முடியும். என்னம்மா பசங்க நீங்க?
அது கிடையாது. நீ வந்து உதாரணத்துக்கு அந்த மாதிரிலாம் நீ உன்னை கடவுள்லாம் சொல்லிக்காத. கடவுள் வேற, நம்ம வேற.
என்ன
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு.
என்ன பண்ற? நீ தான் எத்துக்கா சொன்ன.
என்னத்த எடுத்துக்காட்டு?
ஓ யாரு? ஆஹா மாட்டிக்கினாங்க, மாட்டிக்கினாங்க. போய் அதுக்கு தான் ஊதக்கூடாதுன்னு நல்லா துணு விட்டு ஊதி விட்டு வியாதி போல.
ஏ ஏ அசிங்கமாக்குதுடா.
ஐயோ நான் எப்படி தாண்டது?
எம்மா இரு வர வரலையே.
வரா ஒண்ணுமா வரல.
எம்மா கால வைக்கிறாண்டி இவன். என்னடா வைப்ப?
ஐயோ ஏய்
ஐயோ என்னடா பண்ற?
ஐயோ அம்மா ஐயோ வாங்க. அதுதான் சொன்னேன் அப்பே நாட்டாம காட்டு வந்த உடனே சொன்னேன் நான். எங்க அம்மா பேக்ரவுண்டு பெருசு, ரெண்டு அடி மூணு இன்ச்சுன்னு. அவர் ஒன்றரை அடியில எடுத்துன்னு வந்து வச்சு
ஐயோ அம்மா. யார் நாட்டாமிக்கா போன் பண்றேன்? ஆ
சார் ஏத்துங்க சொல்லியா? சார் ஏத்துங்க சொல்லியா?
தொடப்ப கட்ட எப்படி வா அப்படி. என்ன வேலை பார்த்த கொஞ்ச நேரத்துல?
மாமா மாமா மாட்டிக்கிச்சு, நான் தான் தூக்கி விட்டான்.
என்ன இது வேலை? தொடப்ப
உட்கார டைட்டா வச்சுட்டா
கொஞ்சம் தந்து ஐயா.
அண்ணா வலி கேட்டுவாங்க.
அது வேற.
இந்த காட்சியோடு நாடகம் முடிந்து விட்டது. நாட்டாமக்கார் எங்க இருந்தாலும் துட்டு கொடுக்கும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஏம்பா எல்லாம் முடியும் வாங்க பாப்பா.
இது நான்டா. ஏ என்ன தூக்கும் போடா, என்ன தூக்கும் போ.
என்ன நீ ஏன் சேரோட வா, சேர் நமக்கு தான் சொன்னான். துட்டு எடுத்துன்னு வருவார் அவரு.
கொஞ்சம் படுத்துருந்தானே தூங்கணும், தூங்கினேறான். தக்காளத்து பெத்ததை ஒண்ணு ஒண்ணு மாட்டிக்குது ஒரு ஒரு ஊருக்கு.
என்ன பாட்டு பாடணுமா, என்ன பண்ணணும் சொல்லு.
நான் எதுல விட்டேன்?
அதெல்லாம் தான்
எடுத்துக்காட்டுனா ஒரு உதாரணம்.
சாரிமா, எனக்கு மீனிங் புரியல, சொல்லு.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு காதல் இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்ல.
ஆ ஆமா ஆ ஆ நீ கரெக்டா பேசுற பாரு, எனக்கு தெரியும்.
கல்யாணம்னு ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஆ கல்யாணம்
ஆ நீ யார் எப்படி பேசுறனா தமிழ் கரெக்டா உச்சரிப்பா பேசுற.
ஆ கல்யாணம்
நீ கரெக்டா பேசுற.
கல்யாணம் ஏ கல்யாணம் ஏ உம்மா தாலி அறுப்ப.
அது நீ அறுத்துரு, அறுத்துரு வந்து அறுத்துரு வா. சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு புடிக்கல, வர வர புடிக்கல எனக்கு. நீ வந்து அறுத்துரு. ஒரு குவாட்டர் வாங்கினா ஒண்டியா குடிக்கிறோம், அவனா அப்பங்காரனா? அப்பங்காரனா ஒரு புள்ளைக்காரன் ஒரு நைன்டி தட்டாலா, சரி நைன்டி விடு, ஒரு பாட்டி பாய் தட்டாலா, அவன் ஒரு அப்பங்காரனா? ஆனா நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்க.
யாரு?
எங்க அப்பங்காரன் அவனுக்கு குத்துட்டு நான் குடிக்க வந்தது.
என்னடா இது?
என்ன நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம்.
என்ன குடும்பம் இது?
நான் மூணு கோட்டை, எங்க அப்ப மூணு கோட்டை, ஒரு கோட்டை ஆறு கோட்டை ஒரு நாளைக்கு, ஒரு கோட்டை இருபது ரூபா வரி, நூத்தி இருபது ரூபா கவர்மெண்ட் நான் கட்டுறேன் தெரியுமா? தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன்?
வீட்டுக்காரெல்லாம் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வந்த, எதிரா குடிச்சு வந்தா ஏன் சண்டை போறீங்க?
ம்
அவன் ஏன் குடிக்கிறான்? நாடு நல்லா இருக்கணும் குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீனுங்க வந்து சண்டை பாருங்க.
நாளைல இருந்து கருவாடு மீன்லாம் வறுத்து வைக்காதீங்க, தொடப்ப கடை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வத்த நாங்க துண்ணுவோம். நாங்க பார்க்காத உதயா இன்னைக்கு தொடப்பட்டு லட்சம் நாளைக்கு சந்தோஷமா இருப்போம்.
அதெல்லாம் நான் சந்தோஷம்.
அது அடிச்சவங்களுக்கு தெரியும், வாங்கவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
வாய மூடுறா, அதெல்லாம் இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், அது வேற. இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிற நாளைக்கு எனக்கு குழந்தை பிறக்கணும்னு வச்சுக்க.
வேட்டிக்கா, நான் தர குழந்தை வேட்டிக்கா. எந்த கடவுள் வேண்டாத பேசாத, அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து உனக்கு லேட்டா நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யார் யாரு? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா அம்மா.
ஏ ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
ஆ ஆ ஏய்
ஆ ஆ
என்னடா? ஏய் எதுடா
ஆ கை வச்சு அப்பா
கை வை வலிக்கும். ஏய் அவங்ககிட்ட பணம் வாங்கின, எவ்வளவு தாண்டா வாங்கின?
ஆடா கம்முன்னு நீ வேற. அவங்க சுத்தமா துட்டே வாங்கலமா நான்.
வேற
என் நிலைமை பாரு, என் துட்டே வாங்கலை நான்.
வேற என்னதான் ஆச்சு?
ஆ என் பெரிய பொண்ணு கல்யாணத்தை வச்சாங்க. என் பிரிவு நேரமா மோட்டர் பாய் வாங்கி தரணுமா, ஒரு லட்ச ரூபாய் எவங்கிட்டு இருக்குது.
ஆ
ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
ம்
அந்த நேரத்தெல்லாம் கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து மூடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா.
என்னவா நல்லதான்.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டு அதுவும் ஒரு முழுவமாகி போச்சு. அதுவும் பையனு வந்துச்சு.
ம்
இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட இன்னும் கட்டலை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டணும்.
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு.
கட்டுறதானே?
இது வரைக்கும் என் பொண்டாட்டி ஒண்ணுமே மாசமாகல, நான் எப்படி கட்டுவேன்?
அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டே டே நாடோடி நாடோடி.
எம்ஜிஆர் படம் மூணு முறை பாத்துக்கிறேன்.
அது இல்லடா, மாசமான கட்டுனா மாசமா வருது இல்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்தவுடனே பணத்தை கட்டு.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அரை மந்தில ஒன்னாம் தேதி கட்ட சொன்னா எப்ப கட்டுவா?
ஆ ஆ
செயலு கலையா மாசமானா கட்டு, மாசம் மாசமால கட்ட போறான் உக்கால போய் மூவாயிரம் போட மாசம் ஆகி கட்ட.
ஐயோ ஆயாவையா பன்னெண்டு மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் ஆனா கோயால் ஊட்டி போக மாட்டேன்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
என்ன சிங்கம் சிங்கம் இப்ப நச்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவோம்.
யாருக்கு எடுத்தா?
கரெக்டா ஓட்டு சொன்ன மாமா.
ஐயோ இரு இரு, நான் வரேன் இருமா.
ஏந்திரா கரெக்டா கரெக்டா. ஆ அது ஆ தட்டு நான் கரெக்டா நான் தள்ளுவேன் நான்.
ஏன் ரொம்ப டைட்டா பிடிச்சி
அதை நீ கொஞ்சம் பெருசாகிட்டு அது கரெக்டாக தான். ஆ
மாசமான கட்டினா ஆயால குடும்பம் என்ன பண்ணுவேன்?
எத்தனை வந்தியா?
எத்தனை எங்க
ஒரு சவுண்டு குட்டியா? நான் வரல பார்த்தேன். சரி விடு.
ஏ டாபர்
ஏ தேவடியா, நீ தான் சொன்ன டாப்பர்னா என்ன? நல்லா தானே இருந்துச்சே. டாப்பர்னா என்ன மீனிங்?
டாபர்னா அது என்னது?
அதான் கிடையாது, என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா கூட்டி வைக்கிறவன் டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்? இந்த மேலே பண்ணு வரங்களா?
பிராஸ்டூட்ட அது பேராஷூட்டு.
அப்போ இதே அப்போ நீ தேவடியானா நான் டாப்பர் கணக்கு சேர போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அந்த ஆள் வீடு சும்மா பேச என்னப்பா நூறுரூவா கிட்ட வர சொல்லி இருப்பா.
ஏ டே டே எதிரா குழந்தை மதிக்கிறோம்.
என்ன தேவடியா இன்னும் கூப்பிட்றாங்க, என்னென்னப்பான்னு சொல்கிறா? ஆ மோ மோ என்ன பிடிக்கிறீங்க?
ஆ ஏன்
இல்லை நானும் கேட்கலான்னு பார்த்தேன். எக்ஸசைஸ்லாம் பண்ணுறியா? ஜிம்முக்கு போறியா?
இல்லை தண்டெல்லாம் எடுக்கத்தில்ல.
இல்லை தண்டால் எடுக்கிறியா? மோ அதனாட்டு மாதிரி தூக்கி நிற்கிறோம் அப்படியா? ஆ உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிற.
ஏன்டா கேரளா?
கேரளாவுக்கு போவீரியா?
ஆஹா
ஒவ்வொரு எள்ளூர் தேடி போச்சு இருக்காங்க. ஆ நான் கூட வாங்கி குடிச்சிக்கிறேன் நான்.
ஆ
ஆ நான் கூட எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஜிம்முக்கெல்லாம் போகிறேன். இதோ இது ஒண்டி தான் வந்து கிடக்குது.
நான் சொல்றது சரியா?
சொல்லுமா அண்ணா, தண்டால் எடுக்கணுமா?
நாளைக்கு அதெல்லாம் எடுக்காத.
சேத்துல தொங்கணுமா?
ஏன் அதெல்லாம் புடிச்சுக்கணும் தொங்கற?
அப்போ வயிற்று தூக்கணுமா?
டேய் நான் சொல்றத செய்.
என்ன என்ன ஊசியா?
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ. ஆ ஆ
ஆ ஊசிங்களா இருந்தது பேசுதா? தெரிஞ்ச பத்து ஊசி வாங்கி வச்சுருக்கீங்க, தர மாட்டாங்களா?
உனக்கெல்லாம் தர மாட்டாங்கடா. ஏய் டாபரு.
அது எப்படியா? நீ தான் சொல்ல டாபுன்னு சொன்னாலும் சொன்னானா?
சரி என்ன இப்ப புக்கிங்க்கே ஆள் வரல?
ஆ என்ன பண்ணிட்டு
நீ அன்னைக்கு புக் பண்ணதுல பாதி அமௌண்ட் எடுத்துக்கின.
அது என்ன பண்ணிட்டு அது இது கமிஷன் அப்படி தான் போவான். சரி அது கூட ஒன்று பார்க்கலாம் தான் வந்தேன்.
சரி சரி பார்க்கவா?
தொழிலாம் எப்படி போய்க்குதா?
என்னங்க போதுங்க, போர் அடிக்குது.
நான் போதா போர் அடிக்குதா? என் கணத்தில் அடிக்குது தண்ணியா?
வரலாம்.
என்ன போர் அடிக்குதுண்ணா?
அது இல்ல, ஒரு மாதிரி டல்லா போகுது.
ஆ ஆ டல்லா போதா?
ஆ டேய்
ஏன் அடுப்புக்குள்ள ஏறி போகிறது? என்னம்மா இப்போ மோளை அடிச்சா இறங்கிச்சுன்னா காசு இல்லையா? அது மாதிரி தான்.
அதெல்லாம் இல்லைங்க, அதுக்கு முன்ன வருவான்.
ஆ தொழில் போ சரியா போகல, யாரும் புக்கிங் கூப்பிடல.
ஆ கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
சரி ஆ தெருவில் அண்ணா எவ்வளோ தராங்க?
என்ன ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ள வருது.
ஐயாயிரம் ரூபாய். அது கூட இங்கிலீஷில் தான் வரும் உனக்கு, தமிழில் வராது.
ஆ சாரி.
சரி ஐயாயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவா?
என்ன?